சில தினங்களுக்கு முன்பு நங்கநல்லூரில் மாலை நேரத்தில் ரோட்டில் சென்று கொண்டிருந்த பாம்பு ஒன்று திடீரென்று வீட்டுக்குள் நுழைந்து சமையல் அறையில் மறைந்து கொண்டது. வீட்டின் உரிமையாளர் கிண்டியில் உள்ள தமிழ்நாடு மீட்பு படைக்கு தகவல் தெரிவிக்க அவர்கள் உடனே வீட்டுக்கு வந்து பாம்பை தேட பாம்பு கிடைக்காமல் போக மீட்பு படை சென்று விட்டது. மீண்டும் பாம்பு சமையல் அறையில் இருந்து வெளியில் வர வீட்டின் உரிமையாளர் மீண்டும் மீட்பு படைக்கு தகவல் தெரிவிக்க அவர்கள் மீண்டும் வீட்டுக்கு வந்து பாம்பை தேடிய போது பாம்பு தென்பட்டது. பாம்பை அடிக்காமல் பிடித்து எடுத்து சென்றனர். அந்த பாம்பு பெயர் மஞ்சள் சாரை பாம்பு எனவும் தெரிவித்தனர். அந்த பாம்புக்கு விஷத்தன்மை கொஞ்சம் உள்ளது என்றும் தெரிவித்தனர்.
சார், இது இருந்துட்டு எப்படி சார் வீட்டில் தூங்க முடியும்? அதுக்கு தான் வந்து மறுபடியும் எந்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு எடுத்தது. எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
எடுத்தாச்சா?
ஏன் எங்க இது சாரப்பாம்பு தானே?
ஆ, சாரை பாம்பு தான்.
கொத்துமாங்க?
இல்லை இல்லை இல்லை,
தாராளமாக அஞ்சு அடி வராதுடா.
வரும் வரணும் இருக்கணும்.
சாரப்பாம்பு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.